வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இந்த மாத பாடத்திட்டம் என்ன?
விலங்குகள்.
விலங்குகள். Very good. Teacher சில கேள்விகளை கேட்பேன், நீங்கள் அதுக்கு தகுந்த பதிலை சொல்லணும். இல்லைன்னா நீங்கள் கேளுங்க, நான் யாரையாவது கேட்டு சொல்ல சொல்கிறேன். சரியா? யாராவது கேட்கலாமா?
கேட்கலாங்க டீச்சர்.
கேளுங்க, யாராவது கேள்வி கேளுங்க.
டீச்சர், கழுத்து நீளமா இருக்க விலங்கு எதுங்க டீச்சர்?
Very good. கழுத்து நீளமான விலங்கு எது? உங்களுக்கு தெரியுமா யாருக்காவது? சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒட்டகச்சிவிங்கி.
Very good, ஒட்டகச்சிவிங்கி. அடுத்த கேள்வி யார் கேட்கறது?
டீச்சர்.
கேளுப்பா.
யானை.
பெரிய
பெரிய விலங்கு எதுங்க டீச்சர்? பெரிய விலங்கு எதுங்க?
பெரிய விலங்கு எது? Very good. என்ன பதில்?
யானை.
யானை. கிளாப் பண்ணிக்கங்க. அடுத்த கேள்வி. சொல்லுப்பா.
டீச்சர், சிறிய விலங்கு எதுங்க டீச்சர்?
சிறிய விலங்கு எலி.
டீச்சர், எந்த விலங்கு பாசமான விலங்கு?
ஆ ஆ
எந்த விலங்குங்க டீச்சர் பாசமானது?
என்ன கேட்குறான்?
எந்த விலங்கு பாசமாதான்?
பாசமான விலங்கா? அதுக்கு இன்னொரு இது அர்த்தம் இருக்கு. நன்றியுள்ள விலங்கு எது? கேளு. நன்றியுள்ள விலங்கு எது?
நாயே.
நாய். நன்றியுள்ள விலங்கு எது?
நாயே.
அடுத்த கேள்வி நான் கேட்கட்டுமா?
டீச்சர், இந்த விலங்குக்கெல்லாம் எத்தனை காலுங்க டீச்சர்?
Very good. விலங்குகளுக்கு எத்தனை கால்கள்? 4 கால்கள். அப்புறம்?
டீச்சர், காட்டுக்கு யாருங்க டீச்சர் ராஜா?
Very good. காட்டுக்கு ராஜா யாரு? சிங்கம். காட்டுக்கு ராஜா யாரு? சிங்கம். Very good. வேற ஏதாவது கேள்வி கேட்கணுமா? நான் கேட்கட்டா?
டீச்சர், இந்த விலங்குகளுக்கு எத்தனை வாய்ங்க டீச்சர்?
டீச்சர்.
விலங்குகள் எத்தனை வகை? சூப்பர் கொஸ்டின் இல்ல. விலங்குகள் எத்தனை வகை? வெரி குட், 2 வகை. 2 வகை என்னென்ன? வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகள். சூப்பரா சொல்லியிருக்கீங்க. வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகள். அடுத்த கேள்வி.
டீச்சர், விலங்குகளுக்கு எத்தனை மூக்குங்க டீச்சர்?
விலங்குகளுக்கு இதை கேட்காதீங்க, ஒரே ஒரு மூக்கு தான். ஓகேவா? Very good.
சரிங்க Teacher.
அடுத்தது நான் கேட்கட்டுமா? நான் கேட்குறேன், நீங்க சொல்லுங்க. பால் தரும் விலங்குகள் 2 சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆடு.
ஆடு, மாடு. கிளாப் பண்ணிக்கங்க. ஆடு, மாடு. மரத்திற்கு மரம் தாவும் விலங்கு எது? குரங்கு. Very good. குரங்கு. சவாரிக்கு பயன்படுத்தும் விலங்கு எது? குதிரை. கிளாப் பண்ணுங்க. தும்பிக்கை உள்ள விலங்கு எது? யானை. பாலைவனத்தில் வாழும் விலங்கு எது? ஒட்டகம். பில், வைக்கோல், புண்ணாக்கு தின்னும் விலங்கு எது? மாடு. மாடு, எருமை எல்லாமே சாப்பிடும். சரிங்களா? அடுத்தது இலை தழை தின்னும் விலங்கு எது? பூனை எந்த விலங்கை பிடிக்கும்? எலியை பிடிக்கும். கிளை கிளையாக உள்ள விலங்கு எது? கொம்பு. கொம்பு. கிளை கிளையாக கொம்பு உள்ள விலங்கு எது? மான். மான். ஏதாவது உங்ககிட்ட இங்கிலீஷ்ல கொஞ்சம் கேட்கலாமா? விலங்குகளை கேட்கலாமா? சரி, தெரிஞ்சதை சொல்லுங்க. ஓகேவா? யானைக்கு என்ன சொல்லுவோம் இங்கிலீஷ்ல? கிளாப் பண்ணிக்கோங்க. கிளாப். புலிக்கு என்ன சொல்வீங்க? டைகர். சிங்கம்? லயன். அடுத்தது குரங்குக்கு? சொல்லுங்க. மங்கி. Very good. அடுத்தது வீட்டு விலங்குகளை கேட்குறேன், சொல்லுங்க. மாட்டுக்கு என்ன சொல்லுவோம்? கவ். ஆட்டுக்கு என்ன சொல்லுவோம்? கோட். நாய்க்கு என்ன சொல்லுவோம்? டாக். கேட்டுக்கு என்ன சொல்லுவோம்? பூனை. பன்றிக்கு என்ன சொல்லுவோம்? வெரி குட். கிளாப் பண்ணிக்கங்க. அடுத்தது ஒரு பாட்டு பாடிடுறீங்க, சரிங்களா? குரங்கு கூட்டம் வருது பாரு, அழகா பாடுங்க. அப்படியே சொல்லி சொல்லி பாடுங்க.
குரங்கு கூட்டம் வருது பார், குதித்து குதித்து ஆடுது பார், சண்டை போட்டு இழுக்குது பார்,
காடை.
காடை தூக்கி ஆடுது பார், கம்பை ஊன்றி குதிக்குது பார், பல்லை காட்டி சிரிக்குது பார்.
Very good, super. அம்மே அம்மே.
Very good, very good, super super. வாழ்க வளமுடன். ஒரு பாட்டு சொல்லிடலாமா? இங்கிலீஷ் பாட்டு ஒன்று சொல்லுங்க. Two little hands.